மதிவதனி அவர்களுக்கும் அடுத்த ஜென்ரேஷன் சரியா வளரணும்னா இப்ப இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் குழந்தைங்களுக்கு பெண்களை பத்தின புரிதலும் ஆண்களை பத்தின புரிதலும் கருவில இருந்தே விதைக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அதிகப்படியான ரேப்புக்கு காரணம் பெண்களை பத்தின புரிதலை பெற்றோர்கள் சொல்லி தராத்து, ஆசிரியர்கள் சொல்லி தராத்து தான் மூல காரணமா இருக்கு. ஆசிரியர்களும் கல்வியில இருக்கணும் இல்லையா? அந்த பாடம் பாட புத்தகத்துல பெண்களோட உறுப்பு என்னன்னா ஆண்களோட உறுப்பு என்னன்னு சொல்லி தந்தீங்கன்னா அதை வந்து ஒரு பாடமா பார்ப்பான். ஒரு பெண்கள் மேல ஒரு மரியாதை வரும். அதே மாதிரி ஒரு பிரசவ வார்டுல ஒரு கணவர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மெயினா சொல்றேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு பிரசவ வார்டுல குழந்தை பிறக்கும் போது கணவர் பக்கத்துல இருக்கணும்ன்ற ஒரு சட்டமே போடணும். ஏன்னா அப்பதான் பெண்களோட வலின்னா ஒவ்வொரு ஆண்களுக்கும் புரியும். அதே மாதிரி ஆண்களுக்கு வலி இல்லைன்னு சொல்லிட முடியாது. எல்லா நம்ம குடும்பத்தையே எல்லா சுமையும் சேர்த்து மொத்தமா முதுகுல போட்டு சுமக்கிறது ஆண்கள் தான். ரெண்டு பேருக்குமே வலி இருக்கு. பெண்களுக்கு மாதவிடாய் வலி, குழந்தை பிறக்கிறது வலினா மொத்தத்தையும் சேர்த்து ஒட்டு மொத்தமா தன்னோட முதுகுல ஏத்தி சுமக்கிறது ஆண்கள். ஆண்களுக்கும் வலி இருக்கு, அதை விட கொஞ்சம் அதிகமாவே இருக்குன்னு நான் சொல்லுவேன். அதனால ஒவ்வொரு ஆணுக்கும் சொல்லி தரணும், ஒவ்வொரு பெண்ணுக்கும் சொல்லி தரணும் பெண்மைனா என்ன. மதிவதனிக்கு தெளிவா சொல்லிட்டேன். ஒரு குழந்தைங்களுக்கு வந்து என்னென்ன பாடம் எடுக்கணுன்றத பத்தி தெளிவா சொல்லிட்டேன். ஏன்னா மூடி மூடி வையின்னு சொன்னா அதை திறந்து பார்க்கணும்னு தோணும் இல்லையா? அதனால கருவுல இருந்தே ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் பள்ளிக்கூடத்துல உடல் உறுப்புன்னா என்ன, உடல் அங்கம்னா என்னன்ட்டு கட்டாய பாடமா வரணும். அப்படிப்பட்ட பாடம் வந்தாதான் உடல்னா ஒண்ணுமே கிடையாதுடா, அதை ஏன்டா நம்ம திறந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு புரிதல் வந்து ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் வந்து புரியும். இந்த புரிதலை தான் ஒவ்வொரு குழந்தைக்கும் கருவில இருந்தே ஒவ்வொரு தாயும் விதைக்கணும். இதுதான் சரியான மனப்பக்குவம், இதுதான் சரியான பாடம். கருவில இருந்தே விதைக்க வேண்டிய பாடம். பெண்களோட உடல்னா ஒண்ணுமே கிடையாதுடா, இதுதான்டா மார்பகம், இதுதான்டா பிறப்புறுப்பு, இந்த இடத்துல தான் மாதவிடாய் நடக்கும், இந்த இடத்துல தான் குழந்தை வெளியில வரும், முதல்ல தலை தாண்டா வெளியில வரணும், கால் வந்தா ஆபத்துடா, இது எல்லாத்தையும் சொல்லணும். சரிங்களா? இது எல்லாத்தையும் மதிவதனி பாடமா கத்து கொடுக்கணும். சரிங்களா? நான் சொல்ற பாடத்தையும் காது கொடுத்து கேட்டு நீ மத்தவங்களுக்கு பாடம் கத்து கொடு. சரிங்களா? எப்ப பார்த்தாலும் மூடி வையி மூடி வையி, குழந்தைங்களுக்கு இதை சொல்லாத இதை விதைக்காதன்னு மதிவதனி சொல்லி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து மூடி வையின்னா என்ன பண்ணும், திறந்து பார்க்கணும்னு தோணும். அந்த பழக்கம் வரக்கூடாதுன்னா எதையுமே மூடி வைக்கக்கூடாது, ஓப்பனா சொல்லிடு, இதுதான் செக்ஸு, இதுதான் உடலு, இதுதான் ஆண். அப்பதான் ஃப்ரெண்டா பழகுவாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் வந்து உடல்லாம் ஒண்ணுமே கிடையாதுடா, எல்லாருமே சக தோழி தோழனா பழகுவாங்க. இந்த மாதிரியான மனப்பக்குவத்தை தான் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு ஆசிரியரும் கருவில இருந்தே விதைக்கணும். கருவில இருந்தே விதைக்கணும். 10 வயசு குழந்தை 5 வயசு குழந்தைன்ட்டு தடுக்க கூடாது. 5 வயசுல இருந்து ஒன்னா சேர்ந்த ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு ஆண்னா என்ன பெண்ணா என்ன குழந்தைன்ட்டு எதுவுமே சொல்லாம இருந்தா எதுவுமே தெரியாம போயிடும்.
குழந்தையா, அது சின்ன குழந்தையா இருந்தானா பெரிய குழந்தையா இருந்தானே, நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுக்கறது எந்த வயசு தேவை கிடையாது. கருவுல இருந்தே விதைக்கிற குழந்தை தான் வந்து வளரும் போது விருட்சமா வளரும். கருவுல இருந்தே விதைக்கணும். கருவுல இருந்தே விதைக்கும் போது தான் ஆக சிறந்த குழந்தையா வரும். அவர் ஒரு 10 வயசு, 14 வயசு, 18 வயசு குழந்தைக்கு போய் சொல்லித்தரனா ஓரளவுக்கு இப்பவாச்சும் புரிதல் ஏற்பட்டிருக்கும். அந்த குழந்தைங்க வந்து மகாவிஷ்ணு அவர்களோட என்னோட குருவோட பாடத்தை கேட்கும் போது ஆனந்தமா இருந்தது, சிரிச்சுது, சந்தோஷப்பட்டது, கை தட்டுச்சுங்க. அப்ப எந்த பாடத்துல சந்தோஷம் கொடுக்குது பாரு. ஆன்மீக பாடம் வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. சாதாரண ஆசிரியர்கள் எடுக்கிற பாடம் வந்து சந்தோஷத்தை கொடுக்கலன்னா எந்த அளவுக்கு ஆசிரியர்கள் வந்து பாடம் எடுக்கிறீங்கன்னு பாரு. ஒரு சில ஆசிரியர்கள்லாம் வந்து நல்லா தான் பாடம் எடுக்கிறாங்க குழந்தைங்களுக்கு எப்படி எடுக்கணும்னு. நான் பல ஆசிரியர்கள் தவறு செய்யறதால தான் அந்த குழந்தைங்க வந்து அந்த இடத்துல கை தட்டுது. மகாவிஷ்ணு அவர்கள் பேசும்போது கை தட்டுதுங்கன்னா அந்த குழந்தைங்க உற்சாகமா, அது எவ்வளோ மிகப்பெரிய ஞான பாடம், எவ்வளோ சந்தோஷமா இருந்ததுங்க அவர் சொல்லி தரும் பொழுது. அவர் சொல்லும் போது ஒரு உணர்ச்சி வருது, ஒரு ரோஷம் வருது. நம்ம ஏன் இப்படி இருக்கணும், நம்ம அம்மாவை மதிக்கணும், நம்ம அப்பாவை மதிக்கணும், நம்ம ஃபேமிலியை பார்க்கணும், நம்ம ஃபேமிலி முக்கியம்னு நினைக்கணுன்ற ஒரு உணர்வு வருது. ஒரு குழந்தை வந்து அழுதுச்சு, அதை கவனிச்சிங்களா? நான் தியானம் பண்ணும்போது எங்க அம்மா வந்து என் கண்ணு முன்னாடி நின்னாங்க, அவங்களோட வலிலாம் உணர முடியுது தியானம் பண்ணானும் போது. தியானம் பண்ணா ஒரு நிலையாகும், மனசு அமைதியாகும், தேவையில்லாத எண்ணங்கள் ஓடாது இந்த மைண்ட்ல, கோபம் கம்மியாகும் போது தியானம் எவ்வளவு முக்கியம். கட்டாயமா யாருக்கும் தியானம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பிடிச்ச குழந்தைங்க தியானம் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்கூல்லயும் தியானத்தை பத்தி சொல்லி தரலாம். இது ஆகச்சிறந்த பாடம் தானே. இதை தான் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் சொல்லி தரணும். மகாவிஷ்ணு அவர்கள் பாடம் எடுக்கும் போது அந்த குழந்தைங்க கை தட்டுச்சு, ஆனந்தப்பட்டுது. சரிங்களா? டீச்சர் பேசும்போது கூட கை தட்டல, அந்த மகாவிஷ்ணு அவர்கள் குருஜி அவர்கள் பேசும்போது மட்டும்தான் அந்த குழந்தைங்க ஆனந்தமா இருந்ததுன்னா அவரோட பாடம் எவ்வளவு ஸ்கூலுக்கு முக்கியம்ட்டு தெளிவா தெரிஞ்சுங்க. என்ன லோக்கலா பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் லோக்கலா தான் பேசுவேன். நான் இருக்கிற இடம் அப்படி இல்லையா? ஆனா சரியானதை கரெக்டா பேசுவேன், கொஞ்சம் கத்தியும் பேசுவேன், கொஞ்சம் கேளுங்க.